யார் கொடுத்த இன்னடி பாலடிசில் உண்டாய் அப்படின்னு சொல்லி குழந்தையை மிரட்டுறார். அப்படி குழந்தையை மிரட்டின உடனேயே அவர் வந்து அந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னா, அதுக்கு ஒரு அதாவது உமையம்மை வந்து பால் கொடுத்துட்டு போய் அந்த ஞானம் பெற்று அந்த குழந்தை அப்படியே போகிற எப்படி இருக்குன்னா அப்படி செம்மாந்து இருக்குது, ஒரு மகிழ்ச்சியோடு இருக்குது. அப்படி ஒரு கால் எடுத்து இன்னொரு கால் மேலே வச்சு அப்படி கையை நீட்டி அப்படி செம்மை பெற எடுத்ததிரு தோடுடைய செவியன் எனும் மெய்மை மொழி திருப்பதிகம் பிரம்மபுரம் மேவினார் தம்மை அடையாளங்குடலன் சாற்றி எம்மை இது செய்த பிரான் இவனன்றே என மொழிந்தார் அப்படின்னார். இதான் அவர் தான் என்னை இது மாதிரியெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி கையை நீட்டி காட்டுறார். அப்படி கையை நீட்டி காட்டுற காட்சி ஞானசம்பந்த பெருமானுக்கு மட்டும்தான் தெரியுது, சிவபாத ஹிருதயருக்கு தெரியல. அப்போ யார் தவமுடையவர்களோ அவர்களுக்கு தான் பெருமானுடைய திருவருள் காட்சி கிடைக்கும். ஞானசம்பந்த பெருமானையே பெற்றெடுத்த சிவபாத ஹிருதயருக்கு அந்த காட்சி கிடைக்கிறது இல்லை. அப்போ தான் வந்து அடையாளமெல்லாம் சொல்கிறார். அந்த முதல் பதிகம் இருக்கு இல்லைங்களா, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று. இதுதான் முதல் திருமுறையில் முதல் பாட்டு இல்லைங்களா. இந்த முதல் பாட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா தோடுடையன்னு ஆரம்பிக்குது இல்லைங்களா. ஏன் வந்து தோடை சொல்லணும் அப்படின்னா, அதாவது நம்முடைய ஞானசம்பந்த பெருமானுக்கு இன்னும் பல விண்ணப்பங்கள் செய்வாராம். அதாவது பெருமானுடைய அந்த ஒரு காது தோடு எங்கே இருக்குது, காதில் தானே இருக்கும். அதனால் திருச்செவியை சாற்றி பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. ஏன் திருச்செவியை சாற்றி பாடினார்னா, இவர் சொல்ல நிறைய விண்ணப்பங்கள் இன்னும் சொல்லிகிட்டே இருப்பார். அதனால் வந்து தோடை வந்து முன்னாக வச்சு சொல்கிறார். இன்னொன்று தோ.